முக்கால்வாசி இந்தியன்ஸ் ட்ரேட் பண்ணக்கூடிய எக்ஸ்சேஞ்ச் NSE. முக்கால்வாசி ஸ்டாக்ஸ் ட்ரேட் பண்ணக்கூடிய இடம் NSE. By value and volume அதிகமானவர்கள் நம்பக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் NSE. NSEனுடைய ரிசல்ட் வந்திருக்கு. NSE consolidated number இந்த காலாண்டுக்கு sales or revenue 2987 crores, net profit 1843 crores. So கிட்டத்தட்ட 3000 கோடி Business பண்ணால் அதில் 60% நெட் ப்ராஃபிட்டாகவே பண்ணக்கூடிய ஒரு ஹைலி ப்ராஃபிட்டபிள் Business தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் Business. இது கம்பேர் பண்ணும்போது Q1ஓட போன வருஷம் இதே காலாண்டில் 2641 crore revenue, 1689 crore net profit. EPSனு பார்த்தா இப்போ 37.26, அப்போ 34.13, சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்குது EPSல. ஸோ இந்த கம்பெனியினுடைய க்ரோத் அப்படின்னு பார்த்தா ஹையர் பேஸ்லேருந்து அது வளர்ந்து வளர்ந்ததுனால அந்த அளவுக்கு க்ரோத் இல்லைன்னு தான் சொல்லணும். வால்யூம்ஸ் நிறையவே குறைஞ்சிருக்குன்றதையும் இதில் குறிப்பிடத்தக்கது.